சும்மா ஒரு வீடியோ. ஆமாம் ஆமாம், எடுக்க சொன்னாப்புல, எடுக்க சொன்னாப்புல.
ஆ? யார் இருக்கிறது?
அந்த உமர் இதுலேருந்து
உமரா?
சொல்கிறேன்.
ஆ, எங்க? ஆ
இன்னைக்கு உக்காசனா வாப்பா, இன்னைக்கு பிளால் விட்றா, ஒரு வீடியோ போட்டு எனக்கு அனுப்பி விட்ருங்க
ஆ
ஆ இல்லை, அது இதெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும்.
அப்படின்னா. அதையும் எடுப்பேன், வந்து எடுப்பேன், வருவேன்.
அதான் எப்படின்னு சொன்னால், இந்த பரத்தின பொருள் இருந்தால் நல்லாயிருக்கும்.
எப்போ பருத்து ப எத்தனை மணிக்கு பருத்துவிய? சும்மா அதையும் எடுத்துட்டு ப எல்லாத்தையும். எத்தனை கிலோ இறால் இது?
இருபத்தஞ்சு கிலோ இறால்.
இருபத்தஞ்சு கிலோ இறால்.
இறால்னாக்கா இது மட்டும் இல்லை, மூஞ்சி இஞ்சி எல்லாம் போனது இருக்குல்ல.
அது தனியாக. ஆமாம் ஆமாம்.
இந்த கனவா.
இது வந்து கனவாவா?
ஆ, இருபத்தஞ்சு கிலோ கனவா.
இருபத்தஞ்சி கிலோ கனவா இது.
ஸ்வீட்டு.
மீன் வந்து எத்தனை கிலோ மீன்?
ஐம்பது கிலோ
ஐம்பது கிலோ மீன். என்ன மீன் இது?
கொடுவா, எல்லாமே கொடுவா தான்.
கொடுவா மீன்.
அங்கே அங்கே பம்கின் ஸ்வீட்டு.
ஓ, பம்கின் ஸ்வீட்டு பாருங்க. ஆ, மாஷா அல்லா. ஆ, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு இந்த உக்காஷாவுடைய கல்யாணத்தில் பெரும்பாலும் அதிராம்பட்டினத்தில் நடக்கக்கூடிய கல்யாணங்களில் வந்து இந்த பிலால் உடும் என்ற ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருப்பாங்க. அது அவங்கவுங்க அவங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி, பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி பெருசாகவும் வைப்பாங்க, சிறுசாகவும் வைப்பாங்க. இன்னைக்கு என்னன்னாக்கா இந்த ஃபங்க்ஷனில் வந்து நல்லா நிறையா வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட பிலால் விடுறதுனாக்கா கல்யாணம் முடிச்சு ஒரு அஞ்சாறு நாளுகள் வந்து ஒரே மட்டன் சிக்கன் இப்படி தான் போயிட்டு இருக்கும். அதை வந்து கடல் சார்ந்த உணவை வந்து மாத்துறதுக்காக இந்த ஒரு ஃபங்க்ஷனு, அதாவது அந்த ரேஞ்சில் மாறி மாறிக்கொண்டிருக்க இந்த மாதிரி ஒரு பாரம்பரியமாக வந்து அதிராம்பட்டினத்தில் வந்து இந்த ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருந்துகிட்டு இருக்குது. அதில் வந்து தான் இந்த இது பிலால் விடுற ஃபங்க்ஷனு. இது வந்து பெரும்பாலும் வந்து வெளியில் வர்றதில்லை, பெரும்பாலும் வந்து வீடியோக்கள் எல்லாம் வர்றதில்லை. இன்னைக்கு வந்து அந்த இதை வந்து இன்னைக்கு வந்து நான் வந்து இப்போ அடுத்தது சமையல் கட்டை தான் இப்போ காட்டிட்டு இருக்கேன். அடுத்தது ஃபங்க்ஷன் நடக்கும்போது நான் வந்து இன்ஷால்லா காட்டுறேன் இன்ஷால்லா. இது எப்படின்னாக்கா குடும்பத்தில் உள்ளவங்க, சொந்த பந்தங்கள் மற்றும் மாப்பிள்ளையோடு சேர்ந்த ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தான் இது வந்து வைக்கிறது, ஊருக்கு வைக்கிறது இல்லை. முக்கியமான ஆட்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு காஸ்ட்லியான ஃபுட்டு தான் இது. கடல் சார்ந்த ஃபுட்டுன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ காஸ்ட்லிங்கிறது. இன்னைக்கு ஒரு கிலோ ஒரு கிலோ இது என்னது கொடுவா மீன் வாங்குறாந்தாக்கா எட்நூறுரூவா ஒரு கிலோ.
எட்நூறுரூவா.
இன்னைக்கு ஐம்பது கிலோ கொடுவா வாங்கி இன்னைக்கு வந்து சமைக்கிறாங்க. ஒரு கிலோ இறால் வாங்குறாந்தாக்கா அறநூறுரூவா.
ஆறு ஆறுநூறு.
இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சு கிலோ இறால் வாங்கியிருக்காங்க. ஆக இது வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஃபுட்டு.
கனவா
கனவா கனவா வந்து எவ்வளோ கிலோ?
ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா கிலோ. இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான ஃபுட்டு. இதெல்லாம் வந்து ஆமாம், அதில் வந்து இருபத்தஞ்சு கிலோ இருக்குது.
அது அது இருபத்தஞ்சி கிலோ இருக்குது.
எல்லாருமே வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஆட்களை விஐபிகளுக்கு வந்து வைக்கக்கூடிய வந்து ஆமாம், ஏறக்குறைய ஒரு செகண்ட் வந்து ரெண்டாயிரம் ரூபா காஸ்ட்லி ஆகும்.
ஒரு சகம் ரெண்டாயிரரூவா முடியும்னு சொல்லுங்கள்.
ஓகே, பாருங்க, பொரிச்சிட்டு இருக்காங்க மீன் எல்லாம் ஒன்று ஒன்று. எவ்வளோ பெரிய துண்டு பாருங்க, நல்லா பெரிய துண்டு.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வராது. இருபத்தஞ்சு போடு. இது போடாது, கருவேப்பிலை போடாத, தெரிக்குது. அது ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகும், இது ரெண்டாயிரம் ரூபா ஆகும்.
அது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா?
பிரியாணினா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகும். ஆமாம், இது ரெண்டாயிரம் ரூபா ஆகும்.
அந்த இது
அஞ்சு கறியாக இருந்தால் ஆயிரத்தி இரநூறுவா ஆகும்.
அஞ்சு கறி வந்து ஆயிரத்தி இரநூறு, பிரியாணி வந்து ஆயிரத்தி ஐநூறு, இது ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆயிரத்தி ஐநூறு, இது ரெண்டாயிரம்.
ஆ, இதுதான் இப்போ உள்ள அதிராம்பட்டினத்தில் நடந்துட்டு இருக்கிற இது. இன்னைக்கு எத்தனை செகண்டுக்கு நீங்கள் வந்து மேக்சிமம் ரெடி பண்ணுறீங்க?
நூறு சானுக்கு.
நூறு செகண்டுக்கு இப்போ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஷால்லா இதை வந்து பிறகு வந்து வந்து சாப்பிடும் போது நான் இதை காட்சி பண்ணுறேன். காட்டுங்க காட்டுங்க, ஒரே ஒரே நிமிஷம் காட்டுங்க. சரி சார் சரி சார், வர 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 இல்லை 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 வேணாம் வேணாம், இந்த வரேன். ஆமாம், எங்கேயும் விடுறதில்லை.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time.